அந்த உறுப்பினர் வாங்கி அவர் போல இது மட்டும்தான் நடக்கும் தலைவராக இருந்து ஆளுநராக மாறி பின்பு தொண்டனாக இறங்கி வந்து அந்த தலைவரிடம் இருந்து இதை பெற்றிருக்கிறேன் என்று தம்பியிடம் இருந்து அக்கா பெற்றிருக்கிறேன் என்ற உறவு என்பது மிகுந்த ஒரு உன்னதமான உறவு அதே போல இந்த நிகழ்ச்சியில் நமது கிஷன் ரெட்டி அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள் இந்த மிகப்பெரிய இரண்டு நாட்களுக்கு முன்னால் எந்த மாநிலத்தில் ஆளுநராக இருந்தேனோ அந்த மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் நான் எந்த மாநிலத்தில் பிறந்து வளர்ந்தேனோ அந்த மாநிலத்தின் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் இவர் அண்ணாமலை ஆக இந்த இரண்டு பேருக்கும் நடுவில் நான் இங்கே அமர்ந்திருப்பது மிகப்பெரிய பெயராக நான் கருதுகிறேன் அதே மாதிரி தம்பி முருகன் அவர்கள் இங்கே மரியாதைக்குரிய முருகன் அவர்கள் ஒரு சாமானிய குடும்பத்தில் பிறந்து இன்று மத்திய அமைச்சராக விழுந்து கொண்டிருக்கிறார் என்றால் அதில் கடுமையான உழைப்பு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அவரும் முன்னாள் மாநில தலைவர் அதே திரு அரவிந்த் மேனன் அவர்கள் நான் இங்கே தலைவராக இருந்த பொழுது உறுப்பினர் சேர்க்கை பொறுப்பாளராக இருந்தார் பல லட்சம் உறுப்பினர்களை நாம் சேர்க்க முடிந்தது என்றால் அதற்கு மரியாதைக்குரிய அரவிந்த் மேனன் அவர்கள் ஒரு காரணம் இங்கே சகோதரி வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள் பெண்கள் எல்லாம் அரசியலில் இருக்கும்போது எவ்வளவு சவால்களை சந்திக்க முடியும் என்று என்னோடு இணைந்து பணியாற்றியவர் அவர் அவருக்கும் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அதே மாதிரி இங்கே பொருளாளர் சூர்யா அவர்கள் இருக்கிறார்கள் மாவட்ட தலைவர் காளிதாஸ் இருக்கிறார்கள் விஜயானந்த் அவர்கள் இருக்கிறார்கள் காயத்ரி தேவி அவர்கள் இருக்கிறார்கள் ரங்கா அவர்கள் இருக்கிறார்கள் சதீஷ் அவர்கள் இருக்கிறார்கள் எல்லாவற்றிற்கும் மேலாக இங்கே அண்ணன் கருநாகராஜன் அவர்கள் பக்க கொண்டிருக்கிறார்கள் எல்லாவற்றிற்கும் மேலாக பத்திரிகை சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் இங்கே கேமராக்களுக்கு முன்னால் அமர்ந்திருக்கும் தலைவர்களுக்கும் பின்னால் அமர்ந்திருக்கும் வருங்கால தலைவர்களுக்கும் நான் வணக்கத்தை தெரிஞ்சுட்டு உண்மையிலேயே இன்னொரு மகிழ்ச்சியான நாள் தம்பி அண்ணாமலை மரியாதைக்குரிய மாநில தலைவர் தம்பி அண்ணாமலை சொல்லும் சொன்னார் கஷ்டமான ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள் இஷ்டமான முடிவை கஷ்டமான முடிவை இஷ்டமான முடிவாக எடுத்திருக்கிறேன் இன்னொன்று அவர் சொன்னார் பாராளுமன்ற உறுப்பினர்களை மரியாதைக்குரிய பாரத பிரதமரிடம் சமர்ப்பிப்பதற்காக நான் இங்கே இணைந்திருக்கிறேன் என்று உறுப்பினரோடு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் இணைந்திருக்கிறேன் ஆக இந்த மூச்சு இங்கே கமலாலயத்தில் தான் எனது உணர்வு முழுவதுமாக இருந்து கொண்டிருக்கிறது இதை முற்றிலுமாக இரண்டு ராஜபவனங்கள் அங்கே பல வசதிகள் பல பணியாட்கள் பல பணிகள் எவ்வளவு இருந்தாலும் அந்த ராஜ பவனங்களை விட்டுவிட்டு மக்கள் பவனமான எனது கமலாலயத்தில் நுழைந்த நினைவை நான் இன்று மிகவும் இறைவனுக்கு நன்றி கூறுகிறேன் எப்படி ஆண்டவரும் ஆண்டு கொண்டிருப்பவரும் எனக்கு அனுமதி தர வேண்டும் என்று சொன்னாரோ சொன்னேனோ அதே போல ஆண்டவர் எனக்கு அனுமதி கொடுத்தார் ஆண்டு கொண்டிருப்பவரும் ஆண்டவர் எனக்கு ஆசீர்வதித்தார் ஆண்டு கொண்டிருப்பவர் எனக்கு அனுமதி கொடுத்தார் அதனால் இந்த கமலாலயத்திற்கு நான் வந்திருக்கிறேன் என்று சொல்கிறேன் தம்பி அண்ணாமலை அவர்களின் கரங்களை இங்கே மரியாதைக்குரிய கிஷன் ரெட்டி முருகன் போன்றவர்களின் கரங்களை சகோதரி வானதி ஸ்ரீனிவாசன் அன்று கருநாகராஜன் மரியாதைக்குரிய அரவிந்த் மேனன் போன்றவர்களின் கரங்களை நான் நிச்சயமாக ஒரு சாமானிய தொண்டராக இருந்து நிச்சயமாக எப்படி தம்பி சொன்னதை போல மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மீண்டும் மோடி வேண்டும் மோடி சகோதரி வானதி ஸ்ரீனிவாசுக்கு ஞாபகம் இருக்கும் என்கிறது முதல் முதலில் வரும்பொழுது ஒரு ஏழு ஆண்டுகளுக்கு முன்னால் மாநாட்டில் சொன்னது நான் மிக வேகமாக சொன்ன இந்த வார்த்தை மறுபடியும் இரண்டாயிரத்தி பதினான்கில் இருந்து பத்தொன்பது வர வேண்டும் என்பதற்காக நாங்கள் சொன்ன வார்த்தை இன்று வேண்டும் மோடி மீண்டும் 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 மோடி என்ற ஒரு வாசகத்தோடு இந்த அரங்கத்தில் உணர்வு பூர்வமாக உள்ளபூர்வமாக நான் உண்மையிலேயே இணைந்திருக்கிறேன் ஒரு சதவீதம் கூட அவ்வளவு பெரிய பதவியை விட்டுவிட்டு வந்தேன் என்று எனக்கு தோன்றவில்லை அந்த பதவியை விட பாரதிய ஜனதா கட்சியின் சாமானிய உறுப்பினர் என்ற பதவிதான் நான் மிகப்பெரிய பதவியாக கருதுகிறேன் அதனால் எனது உழைப்பு கடுமையான உழைப்பு இந்த பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் இங்கே உள்ள தலைவர்கள் குறிப்பாக தம்பி அண்ணாமலை போன்றவர்கள் தம்பி முருகன் போன்றவர்கள் மற்றும் இங்கு உள்ள தலைவர்கள் எல்லாம் எந்த கடுமையான உடைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அங்கே அவர்களோடு இணைந்து நான் பணியாற்ற காத்திருக்கிறேன் நிச்சயமாக பணியாற்றுவேன் இன்னும் சொல்ல போனால் தம்பி அண்ணாமலை அவர்கள் ஒரு பாத நடத்தி முடித்திருக்கிறார்கள் அதனால் அது இந்த எண்மண் எண் மக்களோடு நாங்களும் ஒவ்வொருவராக ஒருவராக இணைந்து மிக சாதாரண விஷயம் இல்லை ஒரு பாத முழுவதுமாக தமிழகத்தை முழுவதுமாக சுற்றி வர வேண்டும் என்பது ஒரு கடுமையான ஒரு முயற்சிதான் அதனால் அவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்து மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்து அவருக்கு எனது நன்றியை தெரிவித்து மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் என் மீது நம்பிக்கை வைத்து யாரிடம் நான் வந்து தேசிய தலைவராகவும் நான் மாநில தலைவராகவும் பணியாற்றினேனோ அதே தொடர்பில் அவர் உள்துறை அமைச்சராகவும் நான் புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநர் உள்துறை அமைச்சரும் அதற்கு பொறுப்பு அதையும் பணியாற்றி இருக்கிறேன் அதே போல இங்கே தம்பி சொன்னதை போல தெலுங்கானாவில் பல சவால்களை சந்தித்த ஒரு நான்கரை ஆண்டுகளில் நான்கு முதலமைச்சர்களோடு இணைந்து பணியாற்றி இருக்கிறேன் இரண்டு தேர்தலை சந்தித்து இருக்கிறேன் மூன்று மாத முற்றிலுமாக குடியரசு தின குடியரசு ஆட்சி ஆளுநர் ஆட்சியை நமது புதுச்சேரியில் நடத்தி காண்பித்திருக்கிறேன் இவையெல்லாம் இந்த பாரதிய ஜனதா கட்சி எனக்கு கொடுத்த அனுபவம் தான் அதனால் மீண்டும் இந்த உங்க சகோதரியாக உங்கள் அக்காவாக இங்க வந்திருக்கிறேன் தமிழகத்தில் தாமரை மக்களுக்கோ எந்த வந்து கட்சி அலுவலகத்திலிருந்து கேட்கறீங்கன்னு எனக்கு தெரியலப்பா பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்திலிருந்து கேட்கப்பட வேண்டிய கேள்வி இல்லை வேற கட்சி அலுவலகத்திலிருந்து கேட்கப்பட வேண்டிய கேள்வி ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சியை பொருத்தமட்டும் மிக சாமானிய நிலையில் இருந்து வந்து அமர்ந்தவர்கள் தான் இங்க எல்லாருமே அமர்ந்து நீங்க வந்து எனக்கு வேணா அரசியல் பின் குலம் இருக்கலாம் வாரிசு இல்லாத வாரிசு அந்த வாரிசு என்ற தன்மை நான் பயன்படுத்தலாம் அந்த தம்பி அண்ணாமலையா இருக்கட்டும் தம்பி முருகனா இருக்கட்டும் தங்கை வானதி சீனிவாசனாக இருக்கட்டும் இவங்க எல்லாம் எந்த பின் குலத்திலிருந்து வந்தாங்க மிக அடித்தளத்திலிருந்து வந்திருக்கிறார்கள் அப்படி ஒரு இருந்து வந்து அவங்களுக்கு சீட்டு கொடுத்து அவங்க வெற்றி பெற்று வானதி சீனிவாசன் ஒரு கிராமத்திலிருந்து அவர்களுக்கு தானாக முன் வந்து அவங்களுக்கு சீட் கிடைச்சு அவங்க வெற்றி பெற்று இருக்கிறாங்க அதே மாதிரிதான் தம்பி அண்ணாமலை போட்டி போட்டார்கள் தம்பி முருகன் போட்டி போட்டார்கள் கிஷன் ரெட்டி அவர்கள் போட்டி போட்டு வெற்றி பெற்று இருக்கிறார்கள் அவர்கள் மிகப்பெரிய பிற்புலத்துல உள்ளவங்க இல்ல வேறு எந்த அலுவலகத்திலும் இதை போல ஒரு வரிசையை நீங்கள் பார்க்க முடியாது வாரிசை தான் பார்க்க முடியாது நிச்சயமாக இப்ப பாரதிய ஜனதா கட்சி அளவிற்கு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற இன்னொரு கட்சி நீங்க பார்க்க முடியாது என்பது நான் தெளிவாக சொல்ல இயலும் அது மட்டுமல்ல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில் நீங்க சொல்லும்பொழுது மூன்று மாதங்கள் புதுச்சேரியில கரோனா ரெண்டாவது பேஸ் உச்சத்துல இருக்கும்பொழுது அங்க அட்மினிஸ்ட்ரேஷன்ல அங்க கவர்மெண்ட் கிடையாது நான் மட்டுமே இரண்டு ஆலோசகர்களை வைத்து எந்தவித குறைபாடும் இல்லாமல் அது மட்டும் இல்ல பெட்ரோல் டீசல் விலை முதல் முதலாக குறைக்கப்பட்டது புதுச்சேரியில தான் கரோனா கட்டுப்படுத்தப்பட்டது இன்னைக்கு கூட ரேம்டிசிவிற்கு தமிழகத்துல லைன்ல நின்னாங்க ஆனா நான் தெலுங்கானால போய் அங்க சென்று வாங்கி வந்து ஒரு நாள் கூட வரிசையில் நிக்காமல் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது தடுப்பூசி முழுமையாக ஒரு நாள் கூட தடங்கள் இல்லாமல் கொடுக்கப்பட்டது புதுச்சேரி மாடல் கரோனா என்று பாராட்டப்பட்டது அட்மினிஸ்ட்ரேஷன் அனுபவத்தை நான் பெற்றிருக்கிறேன் என்று தான் உங்களுக்கு பிறகு ரெண்டு பேரு மாநிலத்தலைவராக இருந்திருக்காங்க அதே போல தமிழ்நாட்டுல பாஜக இல்ல இப்ப கடுமையா முழுமையாக வளர்ந்து இருக்கிறது இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா இத்தனை தலைவர்கள் ஒரு அமைத்து கொடுத்திருக்கிறார்கள் இன்றைய தலைவரும் அவரோட இருந்திருப்பவர்களும் இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லையா எவ்வளவு வளர்ந்திருக்கிறது எனக்கே மகிழ்ச்சியாக இருக்கிறது நான் போட்ட நாங்கெல்லாம் சேர்ந்து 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 நான் மட்டும் இல்லை இதுக்கு முன்னால உள்ள தலைவர்கள் நான் அதுக்கப்புறம் வந்த தலைவர்கள் எல்லாரும் போட்ட அந்த தாமரை தண்டு வளர்ந்திருக்கிறது எப்படி தண்ணிக்கு மேல தாமரை மேலே மலரும் அது மாதிரி உயர்ந்துகிட்டே போயில் கொண்டு இருக்கிறோம் இல்ல இது நிச்சயமா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நீங்க கண்டஸ்ட் பண்ணுங்க இப்ப ஒரு இயர்ஸ் கட்சி காலம் எப்படி பண்ணுங்க பாஜக எவ்வளவு பேவர்பிளா இருக்கு நினைக்கிறீங்க மரியாதைக்குரிய பாரத பிரதமரோட கூட்டங்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நான் நேரடி களத்துல இல்ல ஆனா தொலைக்காட்சியில நான் பார்த்து கொண்டுதான் இல்லை நீங்க வந்து என் கூட்டங்கள் எப்படிப்பட்ட உணர்ச்சி கூட்டங்கள் நேற்று கோயம்புத்தூரோட ரோட் ஷோலாம் அது சில பேர் வந்து அதை புரிந்து கொள்ளாமல் கூட்டம் இல்லாத இடத்துல கேமரா வச்சிருந்தா கூட அந்த கேமரா வைக்க கூட முடியாத அளவுக்கு கூட்டம் தான் இருந்தது இருந்தேன் அதனால நிச்சயமாக மிக அபரீதமான வளர்ச்சியை தமிழக பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கிறது அதற்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களின் அந்த கூட்டங்களும் மரியாதைக்குரிய தம்பி அவர்களின் பாத யாத்திரையில் வந்த கூட்டங்களும் சாட்சி என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்

ஒரு ஆளுநர் ஒரு பெண் ஆளுநர் ஒரு நேர்மையான ஆளுநர் எந்த புரோட்டோகால் கொடுக்காம ஒரு முதலமைச்சர் இருந்தார் வித கொடியேற்றத்தையும் கொடுக்காம ஒரு முதலமைச்சர் இருந்தார் ஆளுநர் உரையை முதலமைச்சர் கேள்வியை கேட்க மாட்டாங்க இன்னொன்று அவர்களுக்கெல்லாம் ஆளுநர் பதவி தேவையே இல்லைன்னா பதினெட்டு ஆண்டுகளுக்கு மேல மத்தியில் இருந்தாங்க இங்கேயும் பல ஆண்டுகள் இருந்தாங்க ஏன் சொல்லல ஏன் எதிர்கட்சியா இருக்கும்போது எப்பப்பதான் ராஜ்பவன் கதவை தட்டி கொண்டே இருந்தீர்கள் ஏன் அப்ப ஏன் ஆளுநருக்கு ஒன்னும் பலமே இல்ல ஆளுநரை பார்த்து பலமே இல்ல அப்படின்னா ஏன் ராஜ்பவனத்தை பண்ண அதனால நீங்க இருக்கும் போது ஒரு நிலைப்பாடு ஆளும் கட்சியாக இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு என்பதை மக்கள் நன்றாக புரிந்து கூட தேர்தல் அறிக்கையில அதிகாரம் மிக்க முன்னூற்றி அறுபத்தி பகுதி நீக்கப்படும் இவ்வளவு நாள் என்ன செஞ்சிட்டு இருக்க மத்தியில இருந்தீங்க மாநிலத்தில இருந்தீங்க எனக்கானேஷன் கொடுத்திருக்கீங்களா அப்புறம் எதிர்கட்சியா இருக்கும்போது ஏன் ராஜ்பவன் கதவை தட்டினீர்கள்

think that governor is not a constructive post. it's a consti constitutional post, but controversial post. so what is my opinion is, please have a good relationship with the governor. go and talk. article 167 says whenever it is warranted, the cm should meet the governor. how many times the cm's are meeting? for example, kishan reddy knows telangana that uh, uh, former chief minister, three years he did meet me at all. so why they are not asking question, them? <coughs> கவர்னர் அந்த என்ன தமிழ்நாடு தமிழ்நாடு அரசு சொல்லலாம் உள்ள அரசாங்கத்துக்கும் நிலைப்பாட்ல நான் போகல ஏதா அரசாங்கமும் வந்து ஒரு ஆளுநரை வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியா நடத்தணும்னு நினைக்கல நீங்க இருக்கும்போது அதிமுக கூட்டணியை வலுப்படுத்துனீங்க நீங்களும் பாஜகம் சேர்ந்து பேர் தந்துருக்கீங்க இப்போ அதிமுக இல்லாம இரண்டாவது பாத்தி நீங்களும் மாறி அவங்களும் அந்த இடத்துக்கு போட்டி போறவங்க சூழ்நிலை ஏற்பட்டு திரும்பி பார்த்தீங்க நாங்க அதே போல ஒரு கட்சி இல்லாம எங்களால தேர்தலை சந்திக்க முடியும் என்று எங்களை வலுப்படுத்தி இருக்கிறோம் உடனே ஒரு கூட்டணிக்கான ஒரு ஒப்புதலை வாங்கிருக்கீங்க நேற்றைய தினம் மரியாதைக்குரிய தமிழக பிரதமர் அவர்களின் மேடையில எத்தனை கூட்டணி கட்சி தலைவர்கள் அமர்ந்திருந்தார்கள்

திமுக எப்படி ஜெயிச்சாங்கன்னு கேட்டு சொல்லுங்க கேட்க சொல்லுங்க இல்லன்னா சப்மிட் பண்ண சொல்லிடுங்க திமுக நான் சொல்றேன் இவிஎம்ல நாங்க ஜெயிச்சோம் சொல்ல சொல்லுங்க ஏன் அப்ப அங்க பண்ண தெரிஞ்சு தெரியாதா திமுக தமிழ்நாட்டுல இவிஎம் மிஷின் மூலமாகத்தானே ஓட்டு போட்டு ஜெயித்தார்கள் அதற்கு பதில் சொல்ல சொல்லுங்க இப்ப அவங்க ஜெயிச்சா நேரடி ஆனா பாஜக ஜெயிச்சா மறைமுகம் பதில் சொல்ல சொல்லுங்க சிதம்பரம் இந்த கூட்டணியில தானே இருக்காரு

we have the endorsement of 33% reservation. definitely in the party, Bharati Srinivasan was, was general secretary. i was the president. in the whole country, a woman was the president. so in party, already we have 33% reservation. no, any other party in the constitution there. no, no, i'm telling. because recognition is given by the party. so then why can't the recognition will be given not given by the party in the uh, constitution? because in, even in telangana.

அதனால உடனே வந்து தமிழ் தமிழிசை ஆளுநராக இருந்து சபாநாயகராக ஆசைட்டிங்க போடுவீங்க தயவுசெய்து அப்படி போடாதீங்க நான் பாராளுமன்ற உறுப்பினராக சாதாரண பாராளுமன்ற உறுப்பினராக பேசுவதற்காக ஸ்பீக்கரா இருப்பேன் நான் சொன்னேன் புரியுதா உங்களுக்கு அந்த வாய்ப்பு எங்களுக்கு வரும் ஏன்னா நானூறு நானூறு அதுல ரொம்ப தெளிவா இருக்கேன் நாங்க அதனால திமுக திமுக தேர்தல் அறிக்கை அதாவது பாண்டிச்சேரிய புதுச்சேரிய மாநிலமா அந்தஸ்து எத்தனை வாட்டி திமுக பாண்டிச்சேரி ஆண்டு இருக்கிறது புதுச்சேரிய மத்தியில எத்தனை முறை இவர்கள் ஆட்சியில் இருந்திருக்கிறார்கள் அப்ப செய்யாது இப்ப என்ன செய்ய போறீங்க அதே மாதிரி பெட்ரோல் டீசல் அஞ்சு புதுச்சேரிக்கு இப்ப உள்ள நிலைக்கு வாங்க இப்ப உள்ள நிலையில ரூபா புதுச்சேரியில குறைவு இன்னைக்கு நிலைமையில ஒன்பது ரூபா பெட்ரோல் புதுச்சேரியில குறைவு நீங்க வருங்காலத்துல நீங்க எழுபத்தி அஞ்சு குறைங்க ஐம்பது குறைங்க நாங்க இன்னைக்கு குறைச்சிருக்கோம் அது குறைக்கல அதுக்கப்புறம் கேஸ்க்கு ஐநூறு ரூபாய் நூறு ரூபாய் அப்ப சொன்னதே ஏன் குறைக்கல ஆயிரம் ரூபாய் இழுத்து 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 ரெண்டு வருஷம் கழிச்சு குழச்சிங்க அதை நாங்கள் புதுச்சேரியில் அதுக்கு முன்னாடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அதனால இன்னைக்கு தேர்தல் அறிக்கையை பார்த்தீங்கன்னா இது இன்னைக்கு தேர்தல் அறிக்கையா இல்லைன்னா பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னால் உள்ள தேர்தல் அறிக்கையானே எனக்கு தெரியல பழைய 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 கஞ்சி அது அதுல வந்து எந்த வித புதுமையும் இல்ல நான் நேரடியாக சவால் விடுகிறேன் இன்னைக்கு வந்து அதுல எந்த புதுமையும் இல்ல இன்னொன்று இன்னைக்கு மத்திய திமுக ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்களா எத்தனை முறை திமுக ஆட்சியில் இருந்துருக்குது இன்னைக்கு நடவடிக்கை எடுத்தீங்க என்ன முன்னேற்றம் எடுத்தீங்க நீங்க அதனால முன்னேற்ற கழகத்தின் அறிக்கை நிச்சயமாக தோல்வியான அறிக்கை என்று சொல்லி நாங்கள் வெற்றி பெற போகிறோம் என்பதையும் சொல்லி மிகுந்த மகிழ்ச்சியோடு இந்த கமலாலயத்தில் நான் வந்திருக்கிறேன் இந்த கமலாலயத்தை நான் ஆலயமாகவே கருதுகிறேன் அதனால் நான் எப்பொழுதுமே எங்களோட தங்கைகள் தம்பிகள் பெரியவர்கள் எல்லோரோடும் இணைந்து நானூறு நான் இருந்து ஆசைப்படுகிறேன்